உலகளாவிய ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யாருக்கும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் ஒரு தாய்க்கு ஒரே பிரசவத்தில் ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கின்றார். முதலில் அவருக்கு எங்களுடைய news four RAIS YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அந்த ஐந்து குழந்தைகளும் மிக ஆரோக்கியமாக வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த ஒரு காணொலியை ஆரம்பிப்பதற்கான ஒரு காரணம், இன்றைய காரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை என்ன சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நம்மளுக்கு கொஞ்சம் காலமாக சுகக்குறைவு. இப்போ சுகக்குறைவுன்னு சொல்கிற பொழுது இன்றைக்கு எல்லாருமே நம்மளை அடுத்தவங்களோட பார்வைக்கு மனுஷனாக வாழ்கிறோம். நமக்குள்ள பிரச்சனை நமக்கும் இறைவனுக்கும் தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நோய்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த வகையில் கொஞ்சம் காலமாக நமக்கும் இந்த நெஞ்சில் குற்றுவலி, அப்படி தலை சுற்று, அது இதுன்னு இருக்குது. நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்குது. ஸோ ப்ரெஷர் உண்மையிலேயே கொஞ்சம் இருக்குது. அந்த ப்ரெஷர் என்ன பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கூடவே கொலஸ்ட்ராலையும் கூட்டிகிட்டு வந்திருக்குது. இந்த ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இவங்கெல்லாம் அண்ணன் தம்பி மாதிரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ப்ரெஷர் கொலஸ்ட்ராலை கூட்டு வர கூட்டிகிட்டு வந்துட்டார். இப்போ ஒரு டாக்டரை போய் சந்திச்சிருந்தேன். அந்த டாக்டர் சொல்லியிருந்தார், தம்பி எனக்கு கொஞ்சம் மூச்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது டாக்டர் என்று போய் சொல்லியிருந்தேன். மூச்சு எடுக்கிறது சொன்னாக்கா மூச்சை கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கணும். அப்படி அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு சில நேரங்களில் எடுக்கக்கூடிய மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்போ நான் போய் டாக்டரை சந்திச்சிருந்தேன். டாக்டர் சொல்லியிருந்தார், நீங்கள் போய் கொலஸ்ட்ராலை செக் பண்ணுறதுக்கு செக் பண்ணிட்டு வாங்க, ஒரு பதினாலு ஹவர் இது தின்னாமல் குடிக்காமல் இருந்து கொலஸ்ட்ராலில் உங்களோட இரத்தத்தில் பார்த்துட்டு ஸோ செக் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ நான் போய் செக் பண்ணிட்டு ரிப்போர்ட்டை கைக்கு எடுத்து பார்த்தா என்ன பண்ணுறதுங்க, இவ்வளவு மோசமாக இருக்கும்னு சொல்லி நான் கனவுல கூட நினைக்கலை. நாம் பெருசாக கொலஸ்ட்ரால் வர அளவுக்கு பெருசாக இனத்தை சாப்பிட்டு தொலைச்சேன்னு தெரியலை. வளமையாக எப்போவாச்சும் இந்த விசேஷமான சாப்பாடுகள் சாப்பிட்றது வழக்கம்தான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கின்ற பொழுது பெருசாக அந்த பொரியல் அதுகளை கூட நான் பெருசாக தவிர்த்து தான் இருக்கிறது. என்ன நம்மளுக்கு ஏற்கனவே ப்ரெஷர் இருக்கிறதுனால அந்த எண்ணெய் வகைகள் கூட நான் குறைச்சி சாப்பிட்றது. இந்த காலத்தில் பாருங்கள், நம்ம மாதிரி பசங்களுக்கு கூட இவ்வளவு நோய்களோட வாழ்ந்துட்டுருக்கோம். ஆரம்ப காலத்தில் எண்பது தொண்ணூறு வயசு காலகாட்டியும் நான் ஆரம்ப காலத்து மக்கள் வாழ்ந்துக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ப்ரெஷர்ண்டா என்ன, கொலஸ்ட்ரால்டா என்ன, சுகர்னா ரெண்டே தெரியலை. ஆனால் நம்ம இன்றைய காலத்தில் இருபது முப்பது வயசுலேயே பல நோய்களை தேடி வச்சுருக்கிறோம். பார்த்துன்னு சொன்னாக்கா நம்மளுடைய டோட்டல் கொலஸ்ட்ரால் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு தசம் மூன்றில் நிற்கிது. கடும் சிக்கலில் இருக்கிறேன். விலங்கு வரியலை இங்கே பாருங்கள், இருநூற்றி அறுபத்தி ரெண்டில் நிற்கிது டோட்டல் கொலஸ்ட்ரால். இதை விட கூடின ஆக்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுவே பெரிய சீரியஸ் கண்டிஷன் டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்துச்சுனாக்கா இந்த கெட்ட கொழுப்பு இருக்குதானே, கெட்ட கொழுப்பு எல்டிஎல் அது வந்து நூற்றி எண்பத்தி ஆறு இருக்குது, நூற்றி எண்பத்தி ஆறு தசம் நான்கு இருக்கின்றது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மையிலேயே இந்த இவ்வாறான நோய்களுக்கு முகம் கொடுத்திருந்தால் அல்லது இந்த நோய்கள் சம்பந்தமான மேலதிக விடயங்கள் தெரிந்திருந்தால் இந்த கொலஸ்ட்ராலை எப்படி கட்டுப்படுத்துவது, இதுக்கு என்ன மாதிரி உணவுகள் உட்கொள்ள வேண்டும், என்ன மாதிரி உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்ற விடயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு வைத்தியராக கூட இருக்கலாம். அதுக்காக நான் என்னுடைய வீடியோலாம் ஒரு வைத்தியர் பார்ப்பறேன்னு நான் சொல்லலை. ஏன் பார்க்கக்கூடும் சில நேரங்களில். அப்படி பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆலோசனையை வழங்குங்கள். உண்மையிலேயே எதிர்பார்க்கின்றேன். இந்த கொலஸ்ட்ரால் ஒரு என்னுடைய டாக்டர் சொல்கிறாரு, தம்பி நீங்கள் இந்த வாழும் வளரும் பிள்ளையாகவும் இருக்கிறீங்க, மருந்தும் குடிக்கப்படாது இதுக்கு. ஆனால் அவங்களுக்கு கிடக்கு சீரியஸ் கண்டிஷனை பார்க்கின்ற பொழுது மருந்து குடிக்கக்கூடிய கட்டத்திலையும் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவர் எங்கிட்ட கேட்குறாரு. நிச்சயமாக கடும் கஷ்டத்தில் இருக்கிறேன். அதே நேரத்தில் அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு, உடனடியாக போய் ஹார்ட் சம்மந்தமான ஒரு டாக்டரை பார்க்க சொல்கிறாரு. ஹார்ட் சம்மந்தமாகவும் பார்த்துட்டு வாங்க, இதுக்கு என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம். இப்போ ஹார்ட் சம்மந்தமாகவும் பார்க்கக்கூடிய ஒரு டாக்டரை சேனல் பண்ணியிருக்கிறேன். அவரையும் போயிட்டு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அவரையும் சந்தித்து விட்டு இறுதியாக இந்த டாக்டரை சந்திக்கலாம் இருக்கிறேன். என்னுடைய என்ன சொல்கிறது, இதில் பார்க்கின்ற பொழுது பாருங்கள், டோட்டல் கொலஸ்ட்ரால் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஹெச்டிஎல் முப்பத்தெட்டு தான் இருக்கின்றது. ஹெச்டிஎல் இருநூற்றி இருபத்தி நாலு தசம் மூன்று, அதாவது அந்த கொலஸ்ட்ரால் நன் ஹெச்டிஎல் அது இருக்கின்றது. கொலஸ்ட்ரால் எல்டிஎல் வந்து நூற்றி எண்பத்தி ஆறு தசம் நான்கு. அடுத்து வந்து விஎல்டிஎல் வந்துட்டு சொல்லு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அது முப்பத்தி ஏழு தசம் எட்டு தான் இருக்கின்றது. இப்படி இருக்கின்றது. இந்த என்ன சொல்கிறது, இந்த கொலஸ்ட்ரால் லிபிட் என்று சொல்லக்கூடிய ப்ரொஃபைல் லிபிட் ப்ரொஃபைல் லிபிட் வந்து இதில் வந்து முக்கியமாக பார்க்கக்கூடியது இந்த டோட்டல் கொலஸ்ட்ராலும், மற்றது வந்து இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கட்ட கொழுப்பும் இதில் இப்போ தான் பார்க்க இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு நாற்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எனக்கு முப்பத்தெட்டு தான் இருக்கின்றது. அதாவது ஹெச்டிஎல் நினைக்கிறேன். எனக்கு அது பெருசாக தெரியலை, எனக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்கிறேன். இது சம்மந்தமாக நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்ச ஆட்கள் இருப்பீங்க. நிச்சயமாக இது சம்மந்தமான அறிவுரைகளை எனக்கு வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் இவ்வாறான உங்களோட டோட்டல் கொலஸ்ட்ரால் உங்களோட லைஃப்பில் நீங்கள் செக் பண்ணி பார்த்த பொழுது எவ்வளோ இருந்துச்சு, இது எந்த மாதிரி கட்டுப்படுத்த முடியும்ன்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு ச தயவு செய்து ஒரு அறிவுரையாக தருமாறு தயவுடன் வேண்டிக் கொள்கின்றேன். என்ன சொல்கிறது, என்னடா பயந்துட்டியா நோய் வந்து யோசிப்பீங்க. நோய் வந்து இன்றைக்கு நோய் இல்லாத மனுஷனே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான நோயில் தான் வாழ்ந்துட்டுருக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பார்வைக்கு மனிதனாக வாழ்கின்றோம். நமக்குள்ள நோய் நோய் இறைவனுக்கு நமக்கு தான் தெரியும். ஒரு சில ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சும்மா ஆரோக்கியமாக யங்காக இருப்பாங்க. ஆனால் கேட்டு பார்த்தா உள்ளுக்கெல்லாம் அவங்களுக்கு நம்மளை விட அதிகமான நோய் இருக்கும். ஆனால் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் நம்ம பெரிய உலகத்துக்கே சொல்லி கொண்டு இருக்கிறோம் இந்த மாதிரி நோயெல்லாம். என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு அறிவுரையும் தேவைப்படுகின்றது உங்களை போன்ற ஒரு அனுபவசாலிகள்கிட்ட இருந்து. அதுக்காகவே இந்த ஒரு காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த ஒரு காணொலி இதுக்காக மட்டுமே பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். பார்க்கலாம். ஹார்ட் சம்மந்தப்பட்ட ஒரு டாக்டரையும் சந்தித்து கொண்டு அதில் என்ன பெறுபேறுகள் வருகிறது என்ற விஷயங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இன்னொரு டாக்டரை, இந்த டாக்டரை வந்து அந்த ஹார்ட் சம்மந்தமான டாக்டரை சந்தித்து விட்டு இவரையும் சந்திக்க இருக்கின்றேன். இதுக்கு வந்து என்னென்ன உணவுகள் கட்டுப்படுத்தணும், என்ன மாதிரி உணவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், என்னென்ன மாதிரி உணவுகளை இதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். பார்க்கலாம். தொடர்ச்சியாக எக்ஸசைஸ் செய்ய வேண்டும். கொத்தமல்லி, நச்சீரகம், பெருஞ்சீரகம்லாம் போட்டு தண்ணி குடிக்கணும், வெள்ளைப்பூடு சாப்பிடணும், வேர்க்கணும், அது இதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் தவிர நீங்கள் உண்மையிலேயே ஒரு அனுபவசாலியாக இருப்பீங்க. உதாரணத்துக்கு எனக்கு உண்மையிலேயே கொலஸ்ட்ரால் வந்தது, அந்த கொலஸ்ட்ராலை நான் இப்படித்தான் கட்டுப்படுத்தினேன், நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே கட்டுப்படுத்திட்டேன், உடனே எனக்கு கொலஸ்ட்ரால் குறைஞ்சிச்சு, நார்மலுக்கு வந்துச்சுன்னு சொன்னாக்கா, நீங்கள் அப்படி ஒரு ஒருத்தர் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறேன்னு சொன்னாக்கா மறக்காமல் அது அது என்ன மாதிரி குறைச்சிங்கன்றதை கட்டாயம் தெரிவிங்க. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த திராட்சை பழம் ஒரு புடியும், இஞ்சி ஒரு துண்டும், பெரிய நெல்லி ஒரு காயும் போட்டு ஜூஸ் அடித்து குடித்தாக்கா கொலஸ்ட்ரால் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது நான் இதையுமே இன்னும் செஞ்சு பார்க்கல. இதுக்கு ஒரு நல்ல ஆலோசனை யார்கிட்ட எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம்? இது ஒரு ஒரு டாக்டர்கிட்ட ஒரு நல்ல ஆலோசனை எடுக்கிறத விட, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுக்கிறத விட, இதே நோய் ஒரு மனிதனுக்கு வந்து அந்த மனிதன் அதை எப்படி சரிப்படுத்தினான், அப்படியாப்பட்ட ஒரு மனிதன்கிட்ட இருந்து அந்த ஆலோசனையை பெறுறது எனக்கு சேஃப்டி மாதிரி எனக்கு மனசில் தோன்றுது. அதுக்காகத்தான் டாக்டர் சொன்ன ஆலோசனையை கூட நான் கேட்காம இந்த மாதிரி நோய் யாருக்கு சரி ஏற்பட்டு நீங்கள் எப்படி அதை கட்டுப்படுத்தினீங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கின்றேன். தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.